வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த தெருநாய் பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் ஓயலை. தெருநாய் குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதத்தை விஜய் டிவி நீயா நானா, ஆண்டனி, கோபிநாத் போன்றவர்கள் நடத்தினாங்க. அப்ப தெருநாயை ஆதரிப்பவர்கள் வந்து தெருநாயை விட மோசமாக மனிதர்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. இது தெருநாய்னா அது ஆபத்தால இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பல்வேறு செய்திகளை சொன்னாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, தெருநாய் பாவம், தெருநாயை பிடிச்சிட்டு போய் விடக்கூடாது, தெருநாய்க்கு கருத்தடை பண்ணக்கூடாது, தெருநாய்கள் அதுக பாட்டுக்கு இருக்கு அப்படின்னு பேசினவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, தங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியவே வராதவங்க, தெருநாய்களை வளர்க்காதவர்கள், விதவிதமா இத்தாலி, ஜெர்மனின்னு அதனுடைய க கலப்பின நாய்களை வளர்ப்பவர்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பல்வேறு விதமா சொல்லியாச்சு. இருந்தாலும் அவர்களுக்கு வந்து திட்டமிட்டு கோபி இப்படி பண்ணிட்டாரு, ஆண்டனி இப்படி பண்ணிட்டாரு, இந்த நீயா நானா டீம் எங்களை அவமானப்படுத்திருச்சு, நாங்க பேசுனதை முழுசா போடல அப்படின்னு தொடர்ச்சியா விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த தெருநாய் பிரச்சனைங்கிறது இன்னும் முடியாம அந்த பிரச்சனை குறைச்சிக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுல எந்த அளவுக்குன்னா, ஆஹ் அந்த தெருநாய்க்கு ஆதரவாக பேசியவர்கள் கோபிநாத் போன்றவர்கள் அந்த நிகழ்ச்சியை வந்து விமர்சனம் பண்ணி பேசினாலும் அதற்கு பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு இருக்கு. கோபிக்கு ஆதரவா கோபி நல்லா பண்ணியிருக்காருங்கிற ஆதரவு இருப்பதை தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா அது தெருநாய்க்கு ஆதரவா நாங்க வந்து தெருநாய்களை நேசிக்கிறோம் என்று சொன்னவர்கள் நாங்க வீகன்கிறான், நான் வெஜிடேரியன்கிறான், உயிர்களை கொல்லக்கூடாதுங்கிறான். அப்ப அந்த கேட்டகரிங்கிற பெரும்பான்மையான உழைக்கும் மக்கள், இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய எதற்கும் சம்பந்தம் இல்லாம அவங்க ஏதோ ஒரு உலகத்துல தனியா நாய்கிட்ட பேசிக்கிட்டு, பூனை கிட்ட பேசிக்கிட்டு, நிலா கிட்ட பேசிக்கிட்டு, இந்த செடிகள்கிட்ட பேசிக்கிட்டு, இதுக்கும் வலிக்கும் இல்ல, ஐயோ பாவம், ஐயோ புச்சு குட்டி, இப்படியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் தெருவுல ஒரு பலசர கடைக்காரருக்கு ஏற்படுற என்ன பிரச்சனை, இன்னைக்கு நாட்டுல வரி பிரச்சனை என்ன, ஏன் உழைக்கும் மக்களை மட்டும் எல்லாமே பாதிக்குது, பேரிடர் காலங்கள்ல மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த மனிதர்களுக்கு நிவாரண நிதியை தராம இந்த அரசுகள் இருக்கே, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. தெருவில் வ தெருவில் வசிக்கிற மன நாயை பத்தி இவ்வளவு கவலைப்படுறவங்க, இருப்பிடம் இல்லாமல் இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி கவலைப்பட, தெருவில் வசிக்கிற மக்களை பத்தி இவன் கவலைப்பட்டது கிடையாது. தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை என்ன, அந்த தூய்மை பணியாளர்களை இந்த நாய் கடிக்குதே, அதெல்லாம் இவன் பிரச்சனையே கிடையாது. மீளை பொறுத்தவரை நாயா மனுஷனானதான் நாய் தான் முக்கியம். அவன் ஏன் அந்த துப்புரவு பணியாளர் ஏன் அந்த நாய்கிட்ட வந்து வேலை பார்க்கறான், அங்கிட்டு போய் ஓரமா நிக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கக்கூடியவங்க. இப்படிதான் தொடர்ச்சியா அவங்க எல்லா தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் தாங்கள் பேசுனதை நியாயப்படுத்துறாங்க. கேட்டா நாங்க பேசுனதை முழுசா போடல அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அதான் நீங்க பேசுனதை போட்டாங்களே, பேசுன வரையும் இப்படி இருக்கே, நீ முழுசா போட்டிருந்தா என்ன மாத்தியா பேசியிருக்க போறீங்க, சரி நீங்க அப்படி என்ன பேசுனீங்கன்னா அது வீடியோ போடலாம், அதெல்லாம் யாருமே போடல. ஆனா வந்து இவர்கள் வந்து இப்படிதான் தொடர்ச்சியாக இவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் பரிதாபங்கள் கோபி அதை போட்டிருக்கார். நான் அதை ஏன் சொல்றேன்னா, இது எந்த அளவுக்கு மக்கள் இந்த பிரச்சனையில கவனம் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு ஊடகத்தில் இந்த அளவுக்கு விவாதிக்கிற அளவுக்கு வருதுன்னா மக்கள்கிட்ட தெருநாய் பிரச்சனைங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. பைக்கில் போறது, ஒரு நாலு நாய் ஒன்னா இருந்தாலே போறதுக்கு பயமா இருக்குங்க. குழந்தையை தூக்கிட்டு நடக்கும்போது கொல்லும் போது பெண்கள், ஆண்கள், வயசானவங்க, முதியவர்கள், சிறுவர்கள், ஒரு ஒரு அஞ்சு சின்ன குறுகலான தெருக்களை ஆறு ஏழு நாய் இங்கிட்டு இங்கிட்டு கிராஸ் ஆகுது. சைக்கிள் ஓட்டிட்டு போக முடியல, பைக் ஓட்டிட்டு போக முடியல, தோற அதாவது கவுத்து விட்டுருமோ வண்டி, இவன் போயிருக்க சடன் பிரேக் போட்டுனா வண்டி அப்படி டப்புன்னு கவுத்து விட்டா அடிச்சா முட்டி காலில் அடிச்சா பேர்ந்து அவன் ஒரு மாசத்துக்கு அடுத்து வேலைக்கு போக முடியாது. அப்ப இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் யாருக்கு வருதுன்னா தெருநாய்களை சந்திப்பவர்களுக்கு தான் வருது. தெருவில் அடிக்கடி நடக்கிறவன், தெருவை பயன்படுத்துறவனுக்கு வருது. தெருவே இல்லாம இறங்கினவனே காரு, கார் போன வீடு, அந்த ஏரியால தெருநாயை பார்க்காம வீட்டுக்குள்ள ஏதாவது நாலு பூனை நாலு வெள்ளெலி இந்த மாதிரி எதையாவது வளர்த்துக்கிட்டு இதுவும் உயிர் தானே, இதுக்கு வலிக்கும்ல, என்னமா பச்சோ அம்மாவை தேனியா அப்படின்ட்டு இந்த பன்னியோடையும் நாயோடையும் பூனையோடையும் கொஞ்சிக்கிட்டு இருக்க இந்த குரூப்புகளுக்கு இது தெரியாது. அதுதான் பரிதாபங்கள் கூப்பி அதெல்லாம் ரொம்ப அழகா இந்த இந்த ரொம்ப இந்த பாஷா தன்னை காமிச்சிக்கிற இந்த மேனாமணிக்கு குரூப் எல்லாம் வச்சு செஞ்சிருக்காரு பரிதாபங்கள் குரூப்ல. அதுல வந்து ஏங்க அந்த நாயை விரட்டுறீங்க அப்படின்னு இந்த சுதாகர் வந்து ஒரு நாயை போட நாய் கையை கையிலே கவி வச்சிரும். இது ஏன்னா இந்த சம்பவம் நடந்துச்சு. இப்போ ஒரு சமீபத்துல ஒரு வீடியோல நான் பாக்குறேன், ஒருத்தன் வந்து தெரு விட்டு தெரு வந்து சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கிறான். அது கேட்கறா, டே நீ என்ன அந்த தெருநாய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிற, நீ சாப்பாடு வச்சனா அது இங்கேயே இருக்குமேடா, இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே குறைச்சிக்கிட்டு இங்க வரவங்க போறவங்கள கடிச்சு வச்சுக்கிட்டு பிரச்சனையாகுனா, இல்ல இல்ல இதை நான் ஒரு உயிரை நேசிக்கிறேன், அது பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாத்தையும் போட்டு கலாய்ச்சி எடுத்துருக்குறாங்க. தெரு விட்டு தெரு வந்து நாய் நாய் லவர்ஸ்ன்னு சொல்லி அப்படி ஒரு உணவு எடுத்துட்டு வந்து அப்படி வச்சுட்டு வச்சுட்டு போறது. இதுல என்ன பெரிய காமெடினா, அவன் உணவு வச்சு பழக்கிறான்ல, அவனை மட்டும் கடிக்க அவனை மட்டும் அது கடிக்காது. அது அழகா பறிதான் அவன் கபி சொல்லிருக்க, நீ இப்படி பழக்கப்படுத்திட்டு நீ ஏதோ லவர்னு போயிடுற, சாதாரணமா ரோட்ல வரவன் போறவன் அம்புட்டு பேரையும் கடி வாங்கிட்டு இவங்க மட்டும் சாப்பாடு வச்சுட்டு நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்ப அங்கிட்டு வழக்கமா நடக்கிறவன் எல்லாம் சாப்பாடு அதுவும் பெட் இதெல்லாம் வச்சு பழக்கிடுறாங்க. அதுக்கு அது பெட் பெட்டு ஃபுட்டு அந்த விற்கிறதுல பூனைக்கும் நாய்க்கும் கடையில போய் காஸ்ட்லியா அதையெல்லாம் வாங்கிட்டு வந்து நிறைய பேர் இந்த பார்க்கில் இருக்கிற வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா வீட்டுல மனைவி மக்களுடன் புருஷன் புருஷன் பொண்டாட்டி குழந்தைங்க அப்படின்னா அவங்க வீட்டுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். அதை மனித உறவுகளுடன் நெருங்காம அந்த நாயோட பேசிக்கிட்டு பூனையோட பேசிக்கிட்டு இவங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறது. கார்பரேஷனை பிடிச்சிட்டு போய் இது ஒரு காப்பகத்தில் விடுங்கன்னா அது மனித உரிமை மீறல். ஏ சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு அதெல்லாம் கிடையாது, நீங்களும் ஒரு மனுஷாலு தானே அப்படின்னு பேசுற ஒரு குரூப். அதான் பரிதாபங்கள் சுதாகரும் கோபியும் இதை வந்து ரொம்ப அழகா என்னென்ன இந்த இது நாய் விஷயத்துல நடந்துகிட்டு இருக்கு, இந்த நாயை ஆதரிக்கனுடைய மனநிலை என்ன, அவன் என்ன மாதிரி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான், எல்லாத்தையும் வந்து பதிவு செய்யறாங்க. நீங்களாம் யாரு, அது பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் எங்க திருக்குறள் அடுத்த வரி சொல்லணும், அது திருக்குறள்னே தெரியாது இவங்களுக்கு பல பேருக்கு. ஐயோ அவங்க பிறப்போக்கும் எல்லா உயிருக்குங்கிறத கான்செப்ட் அவங்க ஏத்துக்கிட்டவங்களே கிடையாது. இவங்க மனுஷனுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்கணும், பணக்காரன் ஏழை இருக்கணும், அந்த ஜாதி இந்த ஜாதி இருக்கணும்னு சொல்ற இந்த குரூப்பெல்லாம் ஏன் அந்த ஐயோ சொறி நாய் ஐயோ தெருநாய் அதுவும் ஒரு உயிர் தான் பேசுறத கோபி வந்து கலாச்சி இதை எடுத்திருக்கிறாப்பு. அதோட ஒரு பெரிய காமெடி, அவங்க ஒரு கட்சியா இப்ப இந்த தெருநாய், அதாவது எனக்கு தெரிஞ்ச மக்கள் வந்து இடஒதுக்கீடுக்காக போராடின குரூப் கிடையாது இந்த குரூப், இடஒதுக்கீடுக்கு எதிரான குரூப். தமிழ் மொழி வளர்ச்சி இன உணர்வுக்காக போராடினது கிடையாது. ஈழத்துல மக்கள் செத்தப்ப இவங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியாது. எவ்வளவோ சாதி கலவரங்கள் நடந்தப்ப இவங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஆணவ கொலை நடந்தப்ப இவங்க எல்லாம் யாரு, அதெல்லாம் இவங்களுக்கு ஒரு செய்தியாவது மண்டையில ஏறிச்சான்னு தெரியாது. தெருநாயை பிடிச்சி போய் காப்பகத்துல விடு, கருத்தடை பண்ணி விடு, நாட்டுல டிஸ்டர்பன்ஸ் அதிகமாகுது, அவன் பாவம் பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைய கடிக்குது, காலேஜுக்கு போற பையனை கடிக்குது, கர்ப்பிணி பெண்ணை கடிச்சு வச்சிருது, மாற்றுத்திறனாளிகளால ஓட முடியல அவங்கள. ஏன்னா அவங்க மாற்றுத்திறனாளிகள் சில பேர் இந்த வண்டியில வருவாங்க ரோட்ல, அந்த சக்கரத்துல. நாய்களுக்கு தான் தெருக்குள்ள வித்தியாசமா யாராவது வந்தா குறைக்கும், வழக்கமா வரவங்களை விட்டுரும். வித்தியாசமான கலர், வித்தியாசமான வாகனத்துல வரவங்களை குறைக்கும். நீங்க வரல பாருங்களேன், கார் டிஃப்ரெண்டா இருந்தா அந்த காரை குறைச்சிக்கிட்டே ஓடும். அப்புறம் சில நாய்கள் வரும், கடிக்காது குறைக்காது, துரத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்மெல்லு அது இது பண்ணும். அது ஒரு க டயர் வச்சிருக்கோம், ப பழகுன டயரா பழகுன காரா பழகுன பைக்கான்னு பாக்குறதுக்கு அந்த இடத்துல யூரின் அது மோந்து பார்த்து மோந்து பார்த்து யூரின் ஸ்மெல் பண்ணும். அப்போ வந்து அதுக்காக அந்த ஸ்மெல்லுக்காண்டியே காருக்கு பின்னாடி பைக்குக்கு பின்னாடி ஓடி வரும். நைட்டு பத்தரை பதினோரு மணிக்கு நைட் ஷிஃப்ட் போற மேல முடிச்சுட்டு வர மேல பல பேர் வந்து கீழே விழுந்து அடிபட்டிருக்காங்க. நாய் கடிச்சு பாதிப்பு ஒரு பக்கம், நாய் துரத்தி கீழே விழுது ஒரு பக்கம். இது இந்த கார் டயர் பின்னாடியே ஓடும். இவன் பயந்துக்கிட்டு டயர்ல நாய் சிக்கிருமோன்லாம் காரை திருப்பி எங்கேயோ மோதி இவன் கீழே விழுந்திருப்பான். பைக்கு ரொம்ப, காரை விட பைக்கு தாங்க பாவம். இது புது பைக்கை வந்து மோந்து பார்க்கும், பழகுன பைக்கா அந்த டயர் மோந்து பார்க்குமா, அது யூரின் இருந்து பார்க்கறதுக்கு பழகுன டயரா ஏற்கனவே இருந்த காரா, இந்த மாதிரிலாம் அதுக்கு சில விஷயங்கள் வச்சிருக்கும் போல. அதனால டயர் டயர்கிட்டே ஓடும் பார்த்துருக்கீங்களா? இதையும் கோபி சுதாகர் பரிதாபங்கள்ல நல்லா கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து இந்த நாய் பிரச்சனைன்னு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அது எதுக்கு மோந்து பார்க்குது, எதுக்கு ஓடி வருது, கடிக்கணும்னு ஓடி வருதா, வெறி பிடிச்சு ஓடி வருதா, பயந்து ஓடி வருதா, ஏன் இது எங்க ஏரியா உள்ள வராதுன்னு ஓடி வருதா, இல்ல இவன் எனக்கு உணவு தர வர்றவேன்னு கொஞ்சம் வருதா, நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ரேபீஸ்ங்கிறது ரேபீஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கொடுமையான நோயா இன்னைக்கு உலகத்துல இருக்கு. இந்தியால அதிகமா இருக்கு, தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு. தமிழ்நாடு மெடிக்கல் ஹப்பு, இந்தியாவிலேயே எல்லாரும் தமிழ்நாட்டை தான் சொல்றாங்க சுகாதார மருத்துவத்தில் முதன்மைன்னு. ஆனால் இங்கதான் இந்த ரேபீஸ் அதிகமாகுது. அப்ப இதை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இல்ல. நோயை நோய் பற்றிய விழிப்புணர்வு உண்டு, மருத்துவமனைகள் உண்டு, எல்லா உயர்தர சிகிச்சையும் உள்ள தமிழ்நாட்டில் ரேபீஸ் மட்டும் அதிகமா இருக்குன்னா அப்ப நம்ம கவனிக்கணும்ல. அப்ப ரேபீஸ் அதிகமாகட்டும், மருந்து அதிகம் விற்கட்டும்னு எதுவும் அமெரிக்கா கம்பெனிக்கு சார்பா அவங்க பேசுறாங்களா, எதுவும் மருந்து மாஃபியாக்கள் திட்டமிட்டு இதை உருவாக்குதாங்கிற சந்தேகம் வருது இல்ல. இப்போ வரையும் அந்த ஷோவுக்கு பிறகும் எங்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டது, எங்களை பேச நீங்க அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு வீகன், இயற்கை, பச்சையா சாப்பிடணும், வெஜிடேரியன் சாப்பிடணும், அதெல்லாம் பாவம் இல்லையான்னு அந்த குரூப்பு தான் திருப்பி திருப்பி இந்த தெருநாயை காதலிக்கிறோம் தெருநாயை காதலிக்கிறவங்க. நான் என்ன சொல்றேன், தெருநாயை காதலிக்கிறேன்னா ஒரு அஞ்சாறு குட்டியை எடுத்துட்டு போய் வள வீட்டுல, அதுக்கு யூரின் போறது மோஷன் போறதெல்லாம் பழக்கி கொடுத்து அது வீட்லயே வளங்க. தெருக்கு வரும்போது தானே பிரச்சனை. இது ஒரு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இன்னைக்கு சமூக பிரச்சனையா உருவாகி, மனுஷன் இருக்கிற வேகத்துல நாய் கடிப்பட்டு மூணு மாசம் போய் அதுக்கு ஊசி போட்டுட்டே இருக்க முடியுமா? அது என்னென்னமோ வீடியோலாம் வருது. ரேபீஸ் கடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, ரேபீஸ் வந்ததுக்கு அப்புறம் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறாங்களாம், இல்லைங்க வேணாங்க அப்படின்னு. அவன் தண்ணியை கண்டு மிரள்வானா, எவ்வளவு கொடுமை. நம்மளுடைய பையனோ பொண்ணோ அம்மாவோ பாட்டியோ நமக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது தண்ணியை பார்த்து பயந்து அது ஹைட்ரோபோபியா வந்து நாய் மாதிரி ஊழிட்டு செத்து போயிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? எவ்வளவு கொடூரம் நினைச்சு பார்க்கவே. இந்த பிரச்சனையை திருப்பி திருப்பி ஏதோ ஒரு மிருகாபிமானம், இது ஜீவ காருண்யம், சமமா பாருங்க சமமா பாருங்க, அது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம். மனிதனுக்குள் சமம் இல்லாமைன்மை இருக்கு, வர்க்க பேதம் இருக்கு, சாதி பேதம் இருக்கு, இங்க வந்து ஒடுக்கப்பட்ட ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு இருக்குங்கிறதுக்காண்டி பிறப்போக்கும் எல்லாரும் உயிர்க்குங்கிறத பயன்படுத்தினா நாயை நேசிக்கிறதுக்கு பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் பயன்படுத்துறாங்க. அப்ப அவர்களை கோபி ஒரு புறம் நேரடியாக வைச்சு அவங்கள கூப்பிட்டு அவர்களுக்கு கலாய்ச்சி கலாய்ச்சி என்று சொல்வதோடு ஒரு பாடம் எடுத்து அனுப்பினார். இப்பெல்லாம் இருக்காதீங்கடா, சக மனுஷனை நேசிங்கன்னு. இந்த பரிதாபங்கள் கோபி என்ன பண்ணாங்க, கோபி சுதாகர் வந்து அவங்கள வந்து என்ன மாதிரியா நீங்க இருக்கிறீங்க, ஆனா அவங்க காமெடிக்காக பண்றாங்கங்க. பரிதாபங்கள் கோபியில காமெடின்னு பாக்குறோம். உண்மையிலே அந்த நம்ம காமெடின்னு சொல்றது அவங்க உண்மையிலேயே அப்படிதான் பேசுறாங்க. இந்த டாக் லவர்ஸ்ன்னு பேர்ல இது பாவம் இல்லையா, இதுக்கு வைக்காதீங்க, அது முகத்தை பார்த்து அந்த சுதாகர் பண்றதெல்லாம் இவர் டிராவிட் தான் நாயால நடிச்சிருக்காரு. உண்மையிலே அவங்க அப்படித்தானே பேசுறாங்க. இங்க நம்ம கோமாளித்தனமா பாக்குறோம், உண்மையிலேயே அவங்க அப்படித்தானே பேசுறாங்க. தெருநாய்க்கு சாப்பாடு வைக்கிறது, தெரு விட்டு தெரு வந்து சாப்பாடு வைக்கிறது, அவன் வந்து இவன் இவனை விட்டுட்டு தெருவில் இருக்க எல்லாரையும் கடிக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்கிறத அந்த பரிதாபங்கள் நம்ம விஜய் டிவி கோபி செஞ்சதுக்கு அப்புறம் இவங்க அந்த செமையா செஞ்சிருக்கிறாங்க. இதுல இவங்க நாய் பிரியர் கட்சின்னு ஒரு காட்சி, ஒரு நாய் பிரியர்களுக்கான கட்சி நடத்துறோம் அப்படின்னு நல்ல அந்த ஒரு கான்செப்ட் வந்து ஒரு ஊடகம் ஒரு கேமராவை எப்படியெல்லாம் சமூக மாற்றத்திற்கு மக்களுக்காக பயன்படுத்தணுங்கிறதுக்கு விஜய் டிவி கோபி ஒரு நல்ல உதாரணம்னா, பரிதாபங்கள் கோபி இன்னொரு பக்கம் பெரிய ஒரு உதாரணமா இருக்கு. இதற்கெல்லாம் எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்குதுன்னு பாருங்க. இந்த வட இந்தியர்கள் இஷ்யூ தமிழ்நாட்டில் இருக்கிறப்ப கோபி சுதாகர் ஒரு வீடியோ போட்டாங்க. நான் அப்பயே சொன்னேன், கரெக்டாக மக்களோட பல்ஸ் பார்த்து மக்கள் என்ன வேதனையை அனுபவிக்கிறானோ அதை கரெக்டாக அவங்க பார்த்து போடுறாங்க அப்படிங்கிற விஷயம். இந்த டிமானிட்டைசேஷன் விஷயத்துல அந்த பேங்க் ஆஃபீஸர்ஸ் வங்கிகளில் கஸ்டமர்ஸை நடத்துகிற அனுமதிக்கிற விதம் அதெல்லாம் மக்கள் வந்து கொண்டாடுனா. ஒரு நுகர்வோரா அவன் அனுபவிக்கிற பிரச்சனைகளை இவங்க சொல்லும் போது அந்த பிரச்சனையை பற்றிலாம் பண்றாங்க. மேட்ரிமோனிங்கிற பேர்ல ஜாதி தடை இல்லைன்ட்டு எங்களுக்கு கீழே இருக்க ஜாதி மட்டும் வேணான்னு சொன்னது, இது எல்லாமே கோபி சுதாகர் பண்றாங்க. அப்புறம் அந்த குப்பை போடுறாங்கல்ல, அந்த தொழிலாளர்களை மக்கள் எப்படி நடத்துறாங்கன்னு அதுக்கு ஒரு விஷயம். நிறைய முற்போக்கான விஷயங்களை அரசியல் பிரச்சாரமா இல்லாம நல்ல அது ஒரு மக்கள்கிட்ட ஒரு என்எஸ் கலைவாணர் மாதிரி எம் ஆர் ராதா டோன்ல வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சமீப காலமா வெறுமனே கட்சிகளை நபர்களை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறதா அவங்க ஸ்டைலு. அதை தாண்டி இப்ப சமீப காலமா அந்த சமூக பிரச்சனைகளை ரொம்ப யதார்த்தமா எடுத்து ஒரு முற்போக்காவும் யதார்த்தமாகவும் இதை மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவங்க செய்யறாங்க. பிரச்சார வடிவு இல்லாம கருத்து சொல்லாம இயல்பாக மக்களிடம் நாய் பிரச்சனைனா என்ன அப்படிங்கிறத மக்கள் படுகிற கண்ணீரை வேதனையை அழகா சொன்னதுனாலதான் பரிதாபங்கள் கோபியும் ஜெயிக்கிறாரு, விஜய் டிவி கோபியும் ஜெயிக்கிறாரு. அதை உணர்த்ததான் இந்த வீடியோ. இப்பயும் தெருநாய்க்காக லோ லோ லோன்னு குறைக்காதீங்க. அவர்கள் என்ன சொல்றாங்க, சமூகத்தில் உண்மையிலே மக்களுக்கான பிரச்சனை என்பதை குறித்து நீங்க யோசிங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஆயிரம் வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மக்களிடம் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்னு பாருங்க. இதை பார்த்துக்கிட்டாவது பெரும்பான்மையான மக்களுடைய கோபத்துக்கு நீங்க ஆளாகிட்டு இருக்கீங்க. தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு மக்கள் உங்கள்கிட்ட வெறித்தனமா இருக்காங்க அந்த தெருநாயை ஆதரிக்கிற குரூப் மேல.
இதுக்கு மேல ஆனீங்கன்னா மக்கள் புரட்சிங்கிற மாதிரி ஆகும். எதுக்காக வேணாலும் மக்கள் புரட்சி வெடிக்கும். உங்களையெல்லாம் மிகப்பெரிய ஒரு மக்கள் ஒரு சக்தியின் மக்களை அடையாளப்படுத்திடுவாங்க அப்புறம். அதனால தயவு செய்து இவர்கள் என்ன சொல்றாங்க, தெருநாய் வேணும்னு சொல்ற நீங்க ஒரு புறம், மனிதாபிமானம் வேணும்னு சொல்ற அவங்க ஒரு புறம், ரெண்டையும் தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கோங்க என்ன சொல்றாங்கன்னு. இல்லைன்னா கோபிக்கு இவ்வளவு சப்போர்ட் கிடைக்காது. விஜய் டிவி கோபிக்கு மட்டும் இல்லை, பரிதாபங்கள் கோபிக்கு இவ்வளவு சப்போர்ட் கிடைக்காது. அவங்க என்ன சொல்ல வராங்க, கீழே வர கமெண்ட்ஸ்லாம் என்னன்னு படிச்சு தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சம்பவம் செய்யறதுக்கு தான் இந்த கோபிகளும் சுதாகர்களும் மீண்டும் மீண்டும் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. திருப்பதி லட்டுல இருந்து இப்போ இந்த நாய் பிரச்சனையிலிருந்து சமீபத்தில் ஆணவ கொலையிலிருந்து மிகச்சரியாக நியாயத்தின் பக்கம், வெகு மக்கள் பக்கம், உழைக்கிறவர்கள் பக்கம், ஒரு பகுத்தறிவின் பக்கம் நின்று பல்வேறு செய்திகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய கோபி சுதாகருக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.